அடுத்த அகவிலைப்படி உயர்வு ஆறு விழுக்காடு வரை இருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது அகவிலைப்படி நான்கு விழுக்காடு முதல் ஆறு விழுக்காடு வரை உயரக்கூடும் என கூறப்படுகிறது. இந்த உயர்வு ஜூலை மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் உறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு எண் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் பூஜ்யம் புள்ளி ஐந்து புள்ளிகள் உயர்ந்து நூற்று நாற்பத்து நான்கு ஆக உள்ளது. இந்த குறியீட்டு எண் மார்ச் முதல் மே வரையிலான மூன்று மாதங்களில் தொடர்ந்து உயர்ந்து வந்துள்ளது. மார்ச் மாதத்தில் நூற்று நாற்பத்து மூன்று ஆகவும், ஏப்ரலில் நூற்று நாற்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஆகவும், மே மாதத்தில் நூற்று நாற்பத்து நான்கு ஆகவும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையான ஏற்றத்தை கருத்தில் கொண்டு, ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அகவிலைப்படியில் நான்கு விழுக்காடு முதல் ஆறு விழுக்காடு வரை உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஐம்பத்தைந்து விழுக்காடு ஆக இருக்கிறது. புதிய அகவிலைப்படி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நடைமுறைக்கு வந்தாலும், வழக்கமாக அரசாங்கம் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் பண்டிகை காலத்தை ஒட்டி அறிவிக்கும். இந்த முறையும் அதே போல் நடக்க வாய்ப்புள்ளது. இந்த அறிவிப்பு தீபாவளியை ஒட்டி வரலாம். இது குறித்து தொழிலாளர் பணியகம் மேலும் கூறுகையில், எட்டாவது ஊதியக் குழுவின் கீழ் ஓய்வூதிய காலம் பன்னிரண்டு ஆண்டுகளாக குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.